இயேசுவில் பிரியமுள்ளவர்களே, 1650 175 ஆண்டுகளுக்கு முன்பாக விசுவாசம் இந்த மண்ணிலே விதைக்கப்பட்டிருக்கிறது. இது வரலாற்று உண்மை. 375 ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஒரு புதிய ஆலயம், ஒரு நம்பிக்கையின் சின்னம் இங்கே கட்டி எழுப்பப்பட்டிருக்கின்றது. பிரியமுள்ளவர்களே, இந்த ஆலயம் அன்னையின் பெயரை தாங்கி இருக்கின்றது. இன்றைக்கு தாய் எல்லாருக்கும் ஒரு வித்தாக அமைந்திருக்கிறார். இந்த தாயின் அன்பு எல்லா மக்களுக்கும் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. இந்த அருமையான ஆலயத்தினுடைய அர்ச்சிப்பு நாள் வருகிற ஜனவரி மாதம் 17ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு, இந்த புதிய வருடம் நிகழ இருக்கிறது. கோவை மறைமாவட்டத்தின் ஆயர் மேதகு எல் தாமஸ் அக்வினஸ் ஆண்டகை அவர்கள் இந்த ஆலயத்தை அர்ச்சித்து இறை மக்களுக்கு ஆசி வழங்க இருக்கின்றார். அதோடு கூட கோவை மறைமாவட்டத்தின் முதன்மை குரு ஜான் ஜோசப் ஸ்டன்னிஸ் அவர்களும், பொருளாளர் தந்தை அருட்திரு செல்வராஜ் அடிகளாரும், மறை வட்டத்தினுடைய முதன்மை குரு அருட்தந்தை ராயப்பன் அடிகளாரும், அனைத்து குருக்களும் இதிலே பங்கெடுத்து இறை மக்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றார்கள். வருகை தந்து இறை ஆசீரை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நம்பிக்கையின் சின்னத்தை கண்டு அன்னையினுடைய பரிந்துரையை பெற்று நிறைவாக ஆசீரோடு செல்ல உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறோம், அழைக்கிறோம்.